My dear friends, இப்போ ஒரு கதை, அது இப்படியும் ஒரு சிலர். என்ன இப்படியும் ஒரு சிலர்னா, ராஜா அவனுடைய மகளை பார்க்க போயிட்டுருக்காரு. போகும்போது தன்னுடைய சென்னையில் இருந்த வீடை எல்லாத்தையும் வக்கேட் பண்ணிவிட்டு, அவர் எப்பயுமே காந்தியவாதி, மூணு பேண்ட்டு மூணு சட்டை மூணு கைலி சொல்லிட்டு இதை மட்டும்தான் அவர் எப்பயுமே பயன்படுத்துவார். ஒரு துண்டு, இதை தவிர வேறு எதுவுமே அவர் பயன்படுத்த மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு அங்கேருந்து பெங்களூர் அவருடைய பொண்ணு பொண்ணு வீட்டுக்கு போயிட்டுருக்காரு. போகும்போது தனக்குன்னு எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது அந்த பெண் வீட்டுக்கு போய் நம்ம இங்கே நம்ம வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வீட்டுக்கு போகிறாரு. இப்போ பெண் வீட்டில் போய் இறங்குறாரு. அந்த பெண்ணோட வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே போகும்போது தான் போய் அவர் தன்னுடைய காலைக்கடனை முடிச்சுட்டு பல் விளக்கி குளிச்சுட்டு அவர் வெளியில் வந்து பார்க்குறாரு. அது அவருடைய வீடு, ம மகளின் வீடு இல்லை, வேற ஒரு பெண்ணோட வேற ஒருத்தவங்க வீடு. யார் ஏன் நீங்கள் இங்கே வந்து திடீர்னு இப்படி செய்கிறீங்க அப்படின்னு. இல்லைங்க, இது என் பொண்ணோட வீடுங்க. உங்கள் பொண்ணோட வீடுங்களா? அப்படிலாம் இங்கே யாரும் கிடையாதுங்க. ஆமாங்க, இது என் பொண்ணு வீடுங்க. ஏம்மா உங்கள் அப்பாவா அது அப்படின்னு கேட்டால், எனக்கு அப்பாலாம் கிடையாது, அப்பா போய் எத்தனையோ வருஷம் ஆச்சு, எனக்கு அம்மாவும் கிடையாது அப்பாவும் கிடையாது, உங்களுக்கும் அப்பா கிடையாது அம்மா கிடையாது, அப்போ இவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கும்போது அப்போது ராஜா திடுக்கிடுகிறார். என்ன இது வார்த்தையை சொல்கிறீங்களே, என் பொண்ணு இங்கே தானே இருந்தா, அவன் மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவங்க வேறு ஏதோ ஃபாரின் போயிட்டாங்கங்க, இங்கே இல்லைங்களாமே அப்படின்னு பக்கத்து வீட்டில் இருந்தவங்க இந்த பிரச்சனையை பார்த்துட்டு வந்து அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க ஃபாரின் போயிட்டாங்கங்க. ஃபாரின் போயிட்டாங்களா? அப்போ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே என்று கண்களை கலங்குகிறார். ஏங்க உங்களுக்கு வேறு யாராவது பிள்ளை இல்லை? எனக்கு பிள்ளையும் கிடையாது, வேறு யாரும் கிடையாது, ஒரே ஒரு பொண்ணு தான். ஆனால் பொண்ணு கூட வாழணும்னு விருப்பம் இல்லை, இருந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலை என்னால் விட முடியல, அதனால தான் நான் இப்போ இங்கே வந்துடு என் பொண்ணுடைய வாழ்ந்துடலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, மேகலா நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்கப்பா, நான் உங்களுக்கு பொண்ணாக இருக்கிறேன், என் வீட்டில் நீங்கள் இருந்துருங்க. இல்லைங்க உங்களுக்கு சம்மந்தமான அவனுடைய கணவனை கேட்கிறார். எனக்கு என்ன சம்மந்தம், சம்மந்தத்தை பற்றி நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க, இது தப்பு இல்லை, நீ சொ சொல்லி நான் எதுவும் வேணாம்னு சொல்லியிருக்கேன். உனக்கும் அப்பா எனக்கும் அப்பா இல்லை, எனக்கு ரெண்டு நமக்கு ரெண்டு பேருக்கும் அப்பா அம்மா இல்லை, அதனால் இவரே நமக்கு அப்பாவாக வந்துட்டு போட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது ராஜாவின் கண்கள் கலங்குகிறது.
நான் உங்களுக்கு அப்பாவாக இருந்துடலாம்ப்பா, ஆனால் உண்மையான அப்பாவாக என்னால் இருக்க முடியாதுப்பா. ஏன் இப்படி சொல்கிறீங்க ஐயா? ஒன்றும் இல்லை, நான் வந்து காந்தியவாதி. அதனால் நான் வந்து பல இது செய்யாத அது செய்யாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்ருப்பேன். அது பலருக்கு பிடிக்கிறதில்ல. அதனால தான் நான் என்னை விட்டு என் பெண்ணும் போயிட்டா. இப்போ என்னுடைய சேவிங்ஸ் இருக்குது. இந்த சேவிங்ஸாக மட்டும்தான் நான் என்னுடைய என்னுடைய பொண்ணு கொஞ்ச நாள் இருந்தால் என்னுடைய சேவிங்ஸையும் ஓரளவு பிடுங்கிட்டா. இப்போ என்கிட்ட சேவிங்ஸும் ரொம்ப கிடையாது. மாதத்துக்கு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வருது. அதை வச்சுக்கிட்டு தான் என்னுடைய வாழ்க்கை ஓட்டிகிட்ருக்கிறேன். இப்போ திடீர்னு சென்னையில் ஒரு இடத்துல இருந்தேன். அவன் ரெண்டாயிரரூவான்னுன்றது இங்கே திடீர்னு ஐயாயிரரூவா ஆக்கிட்டான் வாடகையை. அதனால தான் என்ன என்ன செய்யுதுன்னு தெரியாமல் தான் இங்கே வந்தேன்ப்பா. வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு அதை நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படியா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க? மூவாயிரரூவா மாதமே பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வருதுன்னா போதும். திடீர்னு ஒரு ரெண்டாயிரத்து ஐயாயிரம் ஆக்கினா மூவாயிரரூவா எக்ஸ்ட்ரா துட்டு கொடுங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்வீங்க? ஒன்றும் இல்லைங்க, எங்கள் கூட இருந்துருங்களேன் அப்படிங்கும்போது என்னால் இருக்க முடியாது. ஏன்னா உங்களுடைய உணவு முறை வேறு. நீங்கள் மூணு வேளையும் ஹோட்டலில் சாப்பிடுவீங்க. நான் ஹோட்டலில் விரும்பி சாப்பிட மாட்டேன். எனக்கு தெரிஞ்சதை மட்டும் சமைச்சு சாப்பிட்டுப்பேன். அதோடு இல்லாமல் நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா இருப்பீங்க, நான் வெஜிடேரியன். அதனால் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒத்து வராது பண்ணுங்க, தப்பாக நினைக்காத என்று சொல்லிவிட்டு கிளம்புறார். அப்பா, நீங்கள் எனக்கு நான் நான்வெஜ்ஜு தான் சாப்பிடுவோம் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் உங்களுக்காக நான் நான்வெஜ்ஜை க கட் பண்ணிக்கிறேன். எனக்காக யாரும் எந்த ஒன்றையும் கட் பண்ணிக்கூட கூடாதும்மா. பாம்பு என்றைக்குமே கொத்துறதா தான் இருக்கணும். உன்னுடைய உணவை நீ மாற்றிக்கிறேன்னு நினைக்கிறது உன்னுடைய தவறும்மா. அது உனக்கு பிடிச்சதை நீ சாப்பிடு, எனக்கு பிடிச்சதை நான் சாப்பிட்றேன். இதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் எனக்கு அது அந்த ஸ்மெல் பிடிக்காதுன்றதால நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. புரியுதா? அதனால் தயவு செஞ்சு உன்னோட உன்னுடைய வாழ்க்கையை நீ கெடுத்துக்காதம்மா. புரியுதா? அதனால் நான் என்னுடைய வழியை நான் போயிடுறேன். எனக்குன்னு கடவுள் ஒருத்தன் இருக்கான், அவன் என்னை காப்பாற்றுவான், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது என்று அந்த வயதானவர் கிளம்பி போய்கொண்டே இருந்து விட்டான் ராஜா. இதுதான் வாழ்க்கையில் எந்த சொந்தங்களும் எப்போ வேணாலும் நம்மளை கண்டிப்பாங்கன்றது புரிஞ்சிக்காமே நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்குறோம். அந்த புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் எதுவுமே நிலையில்லைன்றது நமக்கு தெரியும்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.